கந்தனை போற்றே ஆயர்தனை கொன்றாள் உயர்மோ வர்கதைகள் வாட ஆவோ முக சங்க நான்கார் புதாமே ும் உயர்த்தாள் ஏண்ட குமர்தனாதித்தன ஆமோ கேட்டதோர் படியனாய்கிற பையதவங்கள் வெற்றுக்காட்டிலே சென்று ஓட்டை போட்டை காரிகை கதை சொல்வேனே முத்தேர்கு ராமர் வல்லதிகரம் வெறித்த முத்தே முத்து அம்மை என்றால் அடியல் சொல்வினை எல்லான்றோடி போகுமே Oh, <laughs> பக்துடி மக்களின் முக்கிய வாய்ப்பு இல்ல ஒரு மூணு பைக் இணைக்கு அது ஓரமாக எடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள் பைக்கு ஓரமாக எடுத்து விடுங்கள்

பிள்ளை சீதா தேவி பெற்ற மக i <laughs>

ta uh -huh.

கைலாசத்தே யார் யாரெல்லாம் உலகிறக்கிறாங்க தெரியுமா

್ರಹಾಲಿ சிவபெருமான் ஆ சிவபெருமான் இரேல் உலகத்தை படைத்தார் ஆ படைத்தார் இரேல் உலகத்தை எங்க மறைக்க ஆ எங்க எங்க அம்மா இருக்கறதே மேலே ஏಳು உலகம் கீழே ஏழு உலகம் ஆ பந்தலுக்கு மேலே ஏழு உலகம்

போகலாமா அம்மா எப்படி போக முடியும் நம்ம உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் போகலாம் அது அங்க போக மாட்டோம் அது நமக்கு பூமிக்கு கீழே தான் போவோம் அது உடல் தாம பூமிக்கு கீழே போவோம் சரி அப்ப உயிர் மேல போயிருமா ஆமா ஜீவன் வந்து

மேல குத்த பஞ்சம் நகரத்தில்

யாரு இந்த யூடியூப் சேனல் தான் மக்கள் செல்வம் ஆமாம்மா எங்க எங்க தென்காசி மாவட்டம் சரி தென்காசிலே எங்க பேரம் புகழ் வாங்கின இடத்துல ஆமாம்மா ஏன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் எப்பேற்பட்ட இடத்துல இருக்காரு தெரியுமா எப்பேற்பட்ட இடமாம்மா ஒரு பக்கத்துல நம்ம ஐயா பெருமாள் தான் இருக்காரு அப்படியே அது பக்கத்துல தான் அண்ணன் கடை வச்சிருக்காங்க சரி தெரிஞ்சுகிட்டா நான் பார்க்கல நீ பார்க்கல நமக்கு தெரியும் இல்ல அம்மா இந்த உலகம் எல்லாம் நம்ம சுத்திட்டு வரோம் ஆமா இந்த உலகத்துக்கே நம்மள தெரியப்படுத்துது நம்ம அண்ணன் தான் மக்கள் செல்வம் யூடியூப் சேனல் தான் ஆமா